வேற யாரால்
இது வேணா குளவி கூடு இருக்குதானே,
குளவி. ஓ, இந்த தேன் குளவி கூடு மாதிரி எங்கடாக்கு அதே மாதிரி சிவப்பு குளவி.
குளவி கூடு. இதில் வந்து நாலு குளவி நிற்குமண்ணா.
ஆஹா,
பட்டத்தின் பேர் வந்து காற்றில் கலைந்த குளவி கூடுகள். இந்த இதில் பம்பரம் ஒன்று வச்சிருக்கிறோம்.
காற்றில் கலைந்த குளவி கூடு. ம்
இந்த பம்பரம் வந்து பம்பரத்தில் நாலு குளவியும் கட்டி இறுக்கி டைட் பண்ணி விடுவோம்.
ம் ஆஹா,
பம்பரம் சுத்த மற்ற பக்கத்தால் சுத்த இந்த நூல் வந்து விட்டு கொடுக்க அந்த குளவி வந்து என்ன செய்யும்னா தானே காற்றுல கலந்து போகும்.
ஆ, காற்றில் கலைஞ்சு பறக்கிற மாதிரி.
ஓ
ரைட் ரைட்டா. ஏறி நிற்கலாம் இப்போ இதுகள்.
ஆமாம்,
இப்போ உங்களுக்குள்ளேயே போட்டி வர போகுது, எதுக்கு முதலாம் இடம் தார வேண்டி சொல்லி.
ஆ அது பிரச்சனை இல்லை. நான் அது இப்போ எல்லாருமே என்ன மாதிரி தானே, எல்லாரும் வெள்ளோடுத்துறையாக்கெல்லாம் பட்டம் கட்டுவினோம்.
ரைட் ரைட்டா.
எல்லாரும் இதே மாதிரி தான் காம்படிஷனாக கட்டுவினோம்.
ஆ ஆ ஆ
எங்களுக்கு நாங்கள் கட்டின பட்டம் ஏறின ப பரிசுன்றதை விடனா ஏறுல ஒரு சந்தோஷம் இருக்குது.
அது சரி, அது சரி.
இந்த பட்டம் இந்த தொழில்நுட்பம் ஏறுது, இவ்வளோ காலம் கட்டினது ஏறினதுக்கு பட்டம் ஏறிக்கிற உள்ள தொ சந்தோஷம் பரிசுல இல்லையண்ணா.
எங்களை இந்த தொழில்நுட்பம் வெற்றி அளிச்சிருக்கு. இந் வேறு பரிசில் கூடி இல்லை. அது சரி, இந்த ஐடியா சக்ஸஸ் ஆகி இருக்குது என்றது அது ஒரு பெரிய வெற்றி தானே. ரைட் ரைட்டா. குளவிக்கூடு பாருங்கோ, குளவிக்கூடு அந்தண்ட ஏற போகுது. பல்வெட்டுத்துறையில் ரெடியாக இருங்கோ, குளவியல் குத்துறதுக்கு தயாரா. எத்தனை குளவி இதில் வர போயினோம்?
இதில் என்ன நாலு குழவி வரும்.
நாலு குளவி பறக்க போயினோம். Right right.